நம்ம அண்ணன் போயிட்டு அந்த பில்லு எடுக்கலான்னு சொல்லிட்டு கார்த்திகோடைய ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க கிட்ட துர்கா கிட்டேயும் உதவி கேட்குறாங்க. இந்த மாதிரி பில்லு போட்டேன்னு சொல்லியிருக்காரு, அதை அவருடைய டேபிள்லேருந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்டாஃப் மூலியமாக தான் நம்ம அண்ணன் வந்து உதவி கேட்குறாங்க. அவங்களா நேரடியாக போயிட்டு கார்த்திகுடைய டேபிளில் கை வைக்கலை. ஆனால் இவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த பில் புக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இடையில குறுக்க நம்ம ரம்யா வராங்க. அந்த பில் புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுடைய ரூமில் ஒளிச்சு வச்சுக்கிட்டு அண்ணத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அவருடைய டேபிளில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம், இந்த மாதிரி பில்லு போட்டு வச்சேன்னு சொல்லியிருக்காரு, அதை எடுக்கிறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க, நான் அவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்கள் மேலே நான் கேஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், நீங்கள் உள்ளே போக வேண்டியதாக இருக்கும், அதனால் நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்ய வந்தவங்களையும் தடுத்துடுறாங்க. வேற வழி இல்லாத நம்ம அண்ணமும் திரும்ப வந்துடுறாங்க. இந்த விஷயத்த சண்முகத்துக்கிட்ட சொல்லவும், இல்லை எனக்கு என்னமோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த லேடி தான் காரணமாக இருப்பாங்க போல, நான் அவளை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு சண்முகத்துக்கும் கோபம் வருது. இருந்தாலும் இப்போதைக்கு என்ன பண்ண முடியும், விசாரணை போய்கிட்டு இருக்கு, நாளைக்கு கோர்ட்டில் ஆஜர்படுத்துவோம், நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பிட்டாங்க. இந்த விஷயம் இன்னும் நம்ம அண்ணத்துடைய வீட்டுக்கு தெரியல. ஆனால் இந்த விஷயத்தை வச்சு நான் பேனர் அடிக்கிறேன், யாரும் சாப்பிடலையா, எல்லாரும் உண்ணாவிரதம் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அளவுக்கு அதிகமாக சண்முகத்தையும் அன்னத்தையும் கோவப்படுத்திட்டு இருக்காரு சரவணன். நம்ம ரம்யா இருந்துக்கிட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்கேம்மா, அவன் வந்து இப்போ வந்து விசாரணையில் இருக்கான், கோர்ட்டுக்குள்ள வந்து நாளைக்கு ஆஜர்படுத்துவாங்க அப்படின்ற கார்த்திகை பற்றின எல்லா தகவலையும் சொல்கிறாங்க. பார்த்து இருந்துக்கோமா, அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்கன்னு சொல்லியிருக்க, ஒருவேளை அந்த பலத்தை பயன்படுத்தி கூட அவங்க வெளியே வந்துடலாம், கொஞ்சம் உஷாராக நீ வந்து மூவ் பண்ணணும் காயினை அப்படின்னு சொல்லி ரம்யாவுக்கு எப்படி நடந்துக்கணும்.